அப்போ தீனுடைய கல்விங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தேடிக்கொண்டே இருந்து சட்டங்கள் ஒவ்வொன்றிலும் அதுக்கான சட்டம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கான சட்டம் என்ன நான் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணுக்கு நிக்கா, ஒரு ஒரு ஆணுக்கு நிக்கா, நிக்காவுடைய சட்டம் எனக்கு தெரியணுமே, நான் எப்படி இருக்கணும், எப்படி எதை செய்யக்கூடாது தெரியணுமே. சரி, இப்ப பாருங்க, ஒருத்தருக்கு வயசாயிருச்சு, அவருக்கு சொத்துக்கள்லாம் இருக்குது. எந்த நேரத்திலையும் அவர் அவருக்கு வயசாயிருச்சுன்னா அடுத்து அல்லா நாட்டத்துல மௌத்து வரலாம், அவருக்கு சொத்துக்கள் இருக்குது. சொத்துரிமை சட்டங்களை பத்தி அவருக்கு தெரியணுமா இல்லையா? தன்னுடைய வாரிசார்கள் யார் யாரு, தம் பிள்ளைகள்ல யாருக்கு எத்தனை பங்கு, தன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்கு எத்தனை பங்கு, தான் இப்ப மௌத்தா போனா எங்க உம்மா இருக்கு, உம்மாவுக்கு என்ன பங்கு, என்னுடைய வாப்பாவுக்கு என்ன பங்கு, என்னுடைய தூரத்து சொந்தத்துல யாருக்கா பங்கு இருக்கா, இல்ல என்னுடைய என்னுடைய சகோதரர்கள்ல ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருக்கு அவருக்கு பங்கு இருக்குதா, அல்லது இருக்கிறவங்களுக்கு பங்கு இருக்குதா, இவர் தாத்தாவாயிட்டாரு, என்னுடைய பேர மௌத்தா போயிட்டா எனக்கு பங்கு இருக்குதா, தெரியணுமா இல்லையா? இதுதான் ஃபிக்ஹ், இதான் இல்ம். எது தேவையோ அதை கற்றுக்கொள்ளணும், எது தேவையோ அது. பிள்ளை பெற்றது, ஒரு பிள்ளை பிள்ளை உண்டாயிருச்சு. இப்போ குழந்தையை வளர்க்கிறதுனா என்ன? குழந்தை அல்லாஹ் தாலா குழந்தையை கொடுக்குறானே, இந்த குழந்தையை பற்றி நான் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்? ஒரு குழந்தை பிறந்த பிறகு நான் என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், என்னுடைய கடமை என்ன, ஒரு தாய் எனக்கு என்ன கடமை இருக்குது, ஒரு தந்தை எனக்கு கடமைகள் என்னென்ன, நான் எப்படி பேர் வைக்கணும், சட்டம் தெரியும். நான் அந்த குழந்தை பிறந்த பிறகு நான் என்னென்ன வேற கடமை இருக்குது, குழந்தையை வளர்க்கும் போது நான் முதல்ல அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி தரணும், அது பேச ஆரம்பிக்குது, நான் என்ன சொல்லி தரணும், அதை நான் எப்படி தர்பிய செய்யணும், அதை அடம்பிடிக்குது, நான் எப்படி நடந்துக்கணும், நான் பொறுமை இழந்தேன், மிதி மிதி நான் மிதிக்கலாமா, சட்டம் தெரியுமா இல்லையா? இல்ல இல்ல மிதிக்க கூடாதுங்க, ஓங்கி ஒரு குத்து மட்டும் விடுங்க, சட்டம் தெரியுமா இல்லையா? ஆஹ் அது எப்படி ஒரு தாய் அதெல்லாம் செய்வாங்களா? சரிங்க, தாய் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. சனிய சனிய வந்து எனக்குன்னு பிறந்திருக்குது, ஒரே உயிரை வாங்க தூங்க முடியல, இப்படி தாய் பேசலாமா? அது அது பேசக்கூடாது. ஆனா என்ன செய்ய, பேசணுமே, பேசலாமே, நான் எனக்கு தலை வெடிச்சிடும். அப்ப நான் இது எப்படி டீல் பண்றது, இந்த டிப்ரெஷன்ல இருந்து அல்ல இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படி வெளியேறது? என் குழந்தை செலுத்த ஹைப்பர் ஆக்டிவ், திடீர்னு ஏதோ மாதிரி பண்றான், திடீர்னு பார்த்தா சைத்தா மாதிரி ஏதோ பண்றான், அவனுக்கு என்ன மண்டையில ஓடுதுன்னு தெரியல, என்ன புழு முட்டுதுன்னு தெரியல, திடீர்னு இப்படி பண்றாங்க, ஏதோ ஒரு மாதிரி திடீர்னு பண்றான், என்ன செய்ய, இது எதனால வருது, என்ன சைத்தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கு, அப்ப நான் என்ன செய்யணும்? ஒரு பெ ஒரு தாய்க்கு தெரியணும், ஒரு தந்தைக்கு தெரியணும்.
இப்படி எவ்வளோ விஷயங்கள், இது எல்லாமே தீன், தீனுடைய கல்வியில் இருக்குது. இன்னைக்கு இதெல்லாம் தெரியல நமக்கு. இந்த மாதிரி என்ன செய்யணும், ஒரு சைக்காட்ரிஸ்ட போயிட்டு இருக்கிறேன், சைக்காட்ரிஸ்ட போறேன், சைக்காலஜிஸ்ட் சைக்காலஜிஸ்ட்னு போறேன், அவங்களுக்கு தெரியல. ஒரு கவுன்சிலிங் யாரா எனக்கு கொடுப்பாங்களான்னு. தீனுடைய அறிவு, சுன்னாவுடைய அறிவு இருந்தா உங்களுக்கு யாரும் கவுன்சிலிங் தேவையில்லை. ஏன்னா நீங்களே ரசூலுல்லாவோட இருந்து ஷரியத்தை கற்றுக்கொண்டிருப்பீங்க, நீங்க அமல் செய்வீங்க, உங்களுக்கு தெரியும் ஒரு பிரச்சனை, சைத்தானுடைய பிரச்சனை எப்படி சரி செய்யறது, ஓதி ஊதுறதுனா என்ன, எதை ஓதி ஊதணும் தெரிந்து கொள்றது, சைத்தானுடைய தீண்டல் விட்டு எப்படி பாதுகாப்பா இருக்கிறது, நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் எப்படி பாதுகாத்துக்கிறது. ஒரு கல்யாணம் பண்ற ஒரு தம்பதிக்கு இந்த அடிப்படையில இருந்து கல்வி ஆரம்பிக்குது. சைத்தானுடைய தீண்டுதலை விட்டு கணவரும் மனைவியும் எப்படி பாதுகாப்பு பெறுவது, அவருடைய சந்ததி எப்படி பாதுகாப்பு பெறுவது, அது எங்கிருந்து ஆரம்பிக்குது? ஒரு ஒரு கணவனும் மனைவி சேருகிற அந்த நேரத்திலிருந்தே துவாவில ஆரம்பிச்சு, அல்லாஹும்ம ஜன்னி மின ஷைத்தான் வ ஜன்னி ஷைத்தான் மா ரஸக்தனா. இந்த துவா ஏன் ஓதுறோம்? இதுக்கு தான். அல்லாஹ் தஆலா சந்ததி கொடுத்து அந்த சந்ததியும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா துவா கேட்டாங்களா இல்லையா? படிங்க சகோதரிகளே, ஃபிக்கு கெடுங்க, விளங்குங்க, புரிஞ்சுக்குங்க. குர்ஆன் நான் ஓதனே ஓதனே இல்லை, தஃப்சீர்கள்ல இருந்து எடுங்க, உலமாக்களிடமிருந்து எடுங்க, கல்வியில மூத்தவங்களிடமிருந்து எடுங்க, வயதாலும் அறிவாலும் மூத்தவங்களிடம் விடுங்க, வழிகேடர்ந்து பிதஅத்வாதிகளிடமிருந்து எடுக்காதீங்க, அரசியல்வாதிகள்ட்ட இருந்து எடுக்காதீங்க, ஃபித்னா செய்யறவங்க எடுக்காதீங்க. அது இல்மு இல்லை, அது வழிகேடு, வலாலத்துல கொண்டு போய் தள்ளிடும். இதுதான் அஹ்லுஸ் சுன்னாவுடைய தூய்மையான நீரோட்டத்தின் கல்வி. இது எல்லாம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கு கடமையா இருக்கிற கல்வி.